யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஆக்சுவலாக அப்பா அந்த டைட்டில் இதெல்லாம் வந்து கொடுத்து இருக்கும்போது இறைவன் ஏதோ ஒரு நோக்கத்தில் நம்மளை வந்து செயல்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருந்தது. திருச்சியில் அந்த சத்சங்கம் நடக்கும்போது கொடுத்த தலைப்பு வந்து நாமமே தியானம். அதுலேருந்து கொஞ்சம் மாற்றி வந்து நாம வழி யோகி. சரி, நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதிலே ரொம்ப கட் ஷார்ட் பண்ணி கட் ஷார்ட் பண்ணி திருக்குறள் மாதிரி 1.75 அடியில இப்ப வந்து பேசி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. ஆனா இதுதான் பகவானோட சித்தம், அவரை மீறி நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆக்சுவலா நிறைய நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், பகவான் இங்க பிறந்தாரு, இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு ஏன் நாமம் தேவைப்படுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு பகவான் எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த புண்ணிய நாள்ல இங்க வந்து பகவானை தரிசித்ததுக்கான இது நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து கலிகாலம் அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், திரேதாயுகம் இதெல்லாம் நிறைய நம்ம படிச்சிருக்கோம். கலிகாலத்துல வந்து இறைவனை அடையிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வழி அப்படின்னு என்ன எல்லாமே சொல்லுது அப்படின்னு சொன்னா நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான். இறைவனோட நாமத்தை இடைவிடாது சொல்றது மட்டும்தான் நம்ம அவனுக்கு வந்து அடையக்கூடிய வழி அப்படின்னு இருக்கிறாங்க. பகவத்கீதையில கூட கிருஷ்ண பரமாத்மா சொல்ற அஷ்டாங்க யோகம் பண்ணு, தியான யோகம் எல்லாமே. கடைசி அவரே என்ன சொல்லியிருக்கிறாரு, அர்ஜுனா உன்னால எதுவும் செய்ய முடியாது, நீ என்னையே சரணடை அப்படின்னு இருக்கிறாரு. எல்லாத்தையும் விட்டுறணும். இது நம்மளுக்கு ஈஸியா தெரியும், எல்லாத்தையும் சரணடைஞ்சிடலான்ட்டு. ஆனா அது வந்து அவ்வளவு லேசான ஒரு காரியம் வந்து கிடையவே கிடையாது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னா, கோவப்பட்டுக்கிட்டு ஒருத்தர் வந்து நான் சன்னியாசியை போறேன்னு சொல்லி காட்டுக்கு போயிட்டு திருப்பி அங்க போய் சம்சாரியா மாறின மாதிரி நம்மளோட வைராக்கியம் சரணாகதி கொஞ்ச நேரத்துல வந்து போயிடும். அப்ப பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து சொன்னா, இந்த கலிகாலத்துல என்ன வந்து சரணடைறதுக்கு அவரோட நாமத்தை கொடுக்கிறாரு. எப்படி கொடுக்கிறாரு? வெவ்வேறு விதமான, இப்ப கலிகாலம் பிறந்து 5500 வருடங்கள் ஆயிருச்சு. நாம சங்கீர்த்தனம் கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ணர் வந்து கீதை நம்மளுக்கு சொல்லி ஒரு 5000 வருடங்கள். ஒரு 500 வருடங்களுக்கு முன்னால மேற்கு வங்கத்துல மாயாப்பூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல வந்து கிருஷ்ண பரமாத்மா இன்னொரு ஒரு அவதாரமாக எடுக்கிறார். சைத்தன்ய அப்படின்னு ஒரு அவதாரம் எடுக்கிறார். அவர் தான் வந்து இந்த நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறத வந்து உலகத்துக்கு வந்து கொண்டு வர்றார். நீ வேற இந்த கலிகாலத்துல நீ வேற எந்த இது பண்ணாலும் உன்னால வந்து என்ன அடைய முடியாது. நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், என்னோட நாமம் மட்டும்தான். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு ஒரு நாம சங்கீர்த்தனத்தை கொடுக்கிறார்.
500 வருஷம் கடந்தது. மக்கள் அதை ஃபாலோ பண்றாங்க, கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க, கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா இது கலிகாலத்தில் வந்து மனுஷனோட உடலும் உளமும் வந்து கெட்டு போயிருக்குது. அப்போ இறைவன் பல்வேறு விதமான அவதாரங்கள் எடுக்கிறாரு, பல்வேறு ஞானிகளாக வர்றாரு. அதுல நம்மளுக்கு கிடைச்ச ஒரு ஞானி, ஒரு குரு, அதாவது மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. அம்மா அப்பாட்ட இருந்து குரு மூலமாகத்தான் நம்மளுக்கு தெய்வத்தை அடையணும். ஆனா நம்ம ரொம்ப ரொம்ப லக்கி, நம்மளுக்கு தெய்வம் குருவா மாறி அவரே என்ன பண்றாரு, நம்மளை வந்து கூட்டிட்டு போறாரு. அதுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அவருடைய நாமம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் எவ்வளவு ஒரு ஹைலி அத்தாரிட்டேட்டிவா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. நம்ம சொல்லுவோம், உனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா என்னை கூப்பிடு அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு சொல்லுவோம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவரை போலீஸ் கூப்பிட்டுருக்கோம், நம்மளால போக முடியுமா? முடியாது. ஐயோ போலீஸ் எதுக்கு கூப்பிட்டுருக்க? இது பிராக்டிக்கல். நீங்க பாருங்க, அவர் எவ்வளவு ஒரு ஹைலி அத்தாரிட்டேட்டிவ் அப்படின்னு சொன்னா, உனக்கு என்ன பிரச்சனை வருதோ இந்த பிச்சைக்காரனோட ஒரு நாமத்தை சொல்லு, என்னோட அப்பா ரஷஸ் டு you அப்படிங்கிறாரு. உனக்கு உதவி வந்து அப்பா வந்து அவ்வளவு வேகமா கொண்டாந்து வந்து கொடுப்பாரு அப்படின்னு இருக்கிறார். உன்னால நாமத்தை சொல்ல முடியலையா, இந்த பிச்சைக்காரனோட ஏதாவது ஒரு விஷயத்தை நீ நினைவுபடுத்து, ஒரு விசிறியை ஞாபகத்துல வச்சுக்கோ, ஒரு சிரட்டையை ஞாபகத்துல வச்சுக்கோ, நான் செஞ்சிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நீ ஞாபகப்படுத்து, நான் உனக்கு வந்து உதவிக்கு வந்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் நீ நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. எந்த வேலையை செஞ்சாலும் அதுல வந்து நீ சொல்லிக்கிட்டே இரு. அடங்காத மனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிக்கும். தேவகி அம்மா சொல்லி இருக்கிறாங்க, எத்தனையோ ஞானிகள் எத்தனையோ குருவை போய் பார்த்து யாரிடமும் அடங்காத மனம் யோகி ராம சூரத்குமாரை பார்த்தவுடன் அடங்கியதுன்னு. அந்த புண்ணியாத்மாக்கு பார்த்தவனே அடங்கிருச்சு. நம்ம அப்படி கிடையாது இல்ல, நம்ம வந்து நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்றாரு, பகவானே சொல்லியிருக்கிறாரு. ஒரு கண்ணாடியிலிருந்து எண்ணெயை ஊத்தும் பொழுது அது எவ்வளவு நேர் கோடா வருதோ அந்த நேர் கோடு மாதிரி நாமத்தை வந்து சொல்லணும். சும்மா வேக வேகமா வந்து சொல்லிட்டு இந்த 16 மாலை பண்ணும்போது 16 மாலை பண்ணி எப்படா முடிப்போம், இன்னும் 4 இருக்கு, 5 இருக்கு, 6 இருக்கா, 7 இருக்கா, 8 இருக்கு, அப்ப முடிஞ்சிருச்சுன்னு டக்குன்னு தூக்கி போட்டுறக்கூடாது. அந்த நாமத்தை சங்கீர்த்தனமாக சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு உதாரணம், அந்த ஒரு உதாரணத்தோட முடிச்சிடறேன். பகவான் வந்து உடம்புக்கு முடியாம ஆஸ்பத்திரியில இருக்கும் பொழுது நம்ம சுசீந்திரம் அவங்க ராஜலட்சுமி அனும் அவங்களுக்கு வந்து தெரியும். அவங்க ஒரு பாடல் வந்து பாடுறாங்க. எப்படி பாடுறாங்க? அது நம்ம எல்லாருக்கும் ஒரு அந்த ஒரு ராகம் கொடுத்துருக்காங்க. யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம். அது வந்து இந்த ராம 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 ராம் ராம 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 இதை கேட்கும் பொழுது பகவானோட கட்ட விரல் வந்து அதற்கு ஏற்ற மாதிரி அசைந்தது அப்படின்னு இருக்கிறார். அப்ப ராம நாமத்தை சொல்லணும். அந்த நாமத்தை எப்படி சொல்லணும்னு சொல்லிருக்கிறார், இடைவிடாம சொல்லணும், அது ஒரு சங்கீர்த்தனமாக சொல்லணும். அப்ப இந்த நாமத்துல உன்னோட மனம் இயந்து அதை சங்கீர்த்தனமாக சொல்லும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே நம்மளை விட்டு வந்து அகல ஆரம்பிக்கும். அகல ஆரம்பிக்கும்னா விலக ஆரம்பிக்கும். எப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் உள்ளக்குள்ள வந்து இந்த நாமம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார்.
ஜெயகுரு ராயா. இது சொல்றதுனால என்ன ஒரு பலன் அப்படின்னு வந்து சொன்னா, கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொன்னா, மரண தருவாயில் எவன் ஒருவன் என்னை நினைக்கின்றானோ அவனை நானே வந்து கூட்டிட்டு போவேன். அவனோட பிறப்பு அப்படின்னா அவன் எதை நினைக்கிறானோ, நம்ம சொத்து பத்து நம்ம இப்ப நினைப்போம், வயசான காலத்துல சாகும்போது நம்ம நினைக்க முடியாது, ஐயோ பிள்ளையை விட்டு போறோமே, ஒய்ஃபை விட்டுட்டு போறோமே, இப்படின்னு தான் வரும். அதற்காகத்தான் என்ன சொல்றாங்க, நாமத்தை இப்பொழுதே பழகு, சங்கீர்த்தனமாக சொல்லி பழகு அப்படிங்கிறத பகவான் வந்து ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்கிறார். அப்பாவோட சொல்லுவாங்க, ஏன் அவர் அவரோட நாமத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்போது, இது வந்து ஒரு லேட்டஸ்ட் வெர்ஷன், சாஃப்ட்வேரோட ஒரு வெர்ஷன் மாதிரி, ஜாவா 4.5 2.6 அப்படிங்கிற மாதிரி இந்த கலிகாலத்திற்கு நம்மளுடைய பகவானோட இந்த நாமம் மட்டும்தான். அவரே என்ன சொல்லியிருக்கிறாரு, இது என் அப்பாவின் நாமம் அப்படின்னு இருக்கிறார். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு எந்த இதுல நம்ம கன்ஃபியூஷன், அப்பா யாரு என்ன, இந்த மாதிரி எந்த விதமான ஒரு ஆராய்ச்சி முறைகளும் இல்லாமல் பகவானுடைய நாமத்தை ஒரு சங்கீர்த்தனமாக தொடர்ச்சியாக ராகமாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு வந்து சொன்னா நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா இருக்கு. இதைத்தான் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து கடைசி வரை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஜெய் யோகிராம் சுரத்குமார். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.